Chennai Tamil news பார்வையாளர்களுக்கு அறம் நிறைந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா ஒரு குரங்கின் தாய்ப்பாசம் தாங்க. இந்த காணொலியில இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பல லட்சம் பார்வைகளை ஏன் பெற்றிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பரிணாம வளர்ச்சியில குரங்கிலிருந்து மனிதர்கள் வந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இந்த மாற்றத்தை ஊர்ஜிதப்படுத்துற வகையில தாங்க இந்த குரங்கோட செயல் இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? பாசத்துல நம்ம எல்லாரையும் மிஞ்ச முடியாதது தாய்ப்பாசம் தாங்க. மனிதர்கள் இத ரொம்பவே மேம்படுத்தி சொல்லுவாங்க. அம்மானா யாருக்கு தாங்க பிடிக்காது? நாய்க்கு பூனைக்கும் கூட தாங்க பிடிக்கும். அப்படிதான் இந்த தாய் குரங்கும் தன் குழந்தைய ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. குழந்தைகளை வழிநடத்துறதுல தாய்க்கு எப்பயுமே முக்கிய பங்கு இருக்கு. எப்போ நம்ம வெளியில போனாலும் எங்க போறேன்னு கேக்குறது அப்பா. ஆனா பார்த்து போயிட்டு வான்னு சொல்றது தாங்க அம்மா. இப்படி எப்பயுமே நம்ம பாதுகாப்பை பத்தி மட்டுமே அதிக அக்கறை எடுத்துப்பாங்க. அப்படிதான் இந்த தாய் குரங்கும் தன் குழந்தைய பாத்துக்கிட்டாங்க. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான கேள்வி ஒண்ணு இருக்கு. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்றேன். இந்த தாய் குரங்கு தன் குட்டியை இவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறாங்க. ஆனா அந்த குட்டி குரங்கு வளர்ந்ததும் அந்த தாய் குரங்கை நல்லா பாத்துக்குமா? கிடையாது. இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, குரங்குக்கு அந்த எண்ணம் இருக்காது. ஆனால் குரங்கிலிருந்து வளர்ச்சி அடைந்த நாம் மனிதர்களுக்கு ஒரு ஆறாம் அறிவு இருக்கு. அந்த அறிவு பயன்படுத்தி நாம் அம்மாக்கள் நம்மளோட குழந்தை பருவத்தில எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவள் முதிர்ச்சி அடைந்ததும் நாம் அவங்கள குழந்தையா பாவித்து பார்த்துக்கணும், பார்த்துப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் CHENNAI TAMIL NEWS சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க தாயிடம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பகிரலாம்.